Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, அருமையான சூப்பரான இந்த Chow Chow சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு Chow Chow எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், வரமிளகாய், நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம், பூண்டு பல், புளி, சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான ஒரு வானலி இல்லைனா கடாய் எதுவாக இருந்தாலும் ஓகே. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைனா கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சுடர்ந்ததும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன் வரமிளகா சேர்த்திருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகா எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விடாமல் வறுத்து எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் நான் எடுத்து வச்சுக்கிறேன் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், அதையும் சேர்த்துட்டு பூண்டு பல் ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா ஜஸ்ட் கலர் மாறி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்த பிறகு அரை டீஸ்பூன் போல் சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன வெங்காயம் நான் 20 போல் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு Chow Chow, அதாவது பெருசாக இருந்தால் பாதியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவு கலர் மாறி வந்த பிறகு நான் எடுத்து வச்சிருக்கிற கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இந்த காரத்தையும் புளிப்பையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு நெஞ்சு எரிச்சல் வர விடாது. அதுக்காக தான் வெல்லமும் சேர்த்துறோம். உங்களுக்கு வெல்லம் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்திருக்கோம், அதனால் இதில் எதுவும் சேர்த்த வேண்டாம். மிளகா மட்டும் நம்ம வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கோம். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அந்த மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. எனக்கு இது காரம் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட மிளகா சேர்த்திக்கலாம். இப்போ இதை வானிலேருந்து எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அந்த மிளகாவையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு நல்லா திக்னஸாக வேணும், கொரகொரப்பாக வேணும்னா நீங்கள் கொரகொரப்பாக எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக தான் அரைக்க போகிறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடுறேங்க. பாருங்கள், நான் எல்லா மிளகாயும் சேர்த்துட்டேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இது வந்து சுட சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு கொடுங்க. தினம் தினம் ஒவ்வொரு சட்னி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி வந்து மிக்சிலே கொஞ்சமாக சேர்த்திட்டு இதில் கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு கெட்டியாக வேணால் நீங்கள் அப்படியே கெட்டியாக கூட வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம யூஸ்வலாக நம்ம எப்பவும் போல் தாளிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. தாளிப்பு கொடுத்து நல்லா கலந்து சேர்த்துட்டு அதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான அருமையான நம்மளுடைய இது Chow Chow சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. சும்மா ஜம்முன்னு இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு காய் பிடிக்காத பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தினம் தினம் ஒரு காயில் Chutney Recipe செஞ்சு கொடுங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் சொன்ன பின்னாடி தான் அவங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி Chow Chow சட்னி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.